வணக்கம், நான் உங்கள் snakesaga. Madurai மாவட்டத்தில் இன்னைக்கு காலையில் அதிகாலையிலேருந்து ஒரு புயல் மாதிரியே வந்து சாரல் மழை. இந்த மழை நேரத்தில் ஒரு வீட்டு வாசலில் ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னு கால் பண்ணி சொன்னிச்சு. ஸோ இந்த வகை பாம்பு பார்க்கலாமா? அதுவும் வீடை சுற்றி வந்து கொஞ்சம் செடி கொஞ்சமாக வளர்ந்துருக்குது. பாருங்க. ஸோ எப்பயுமே வந்து இந்த பாம்பு வந்து இரவு நேரத்தில் வராது, ஆனால் பகல் நேரத்தில் முதல் முறையாக அந்த பாம்பு பார்க்குறோம். ஆனால் இது மழைக்காலங்களால கூட இந்த பாம்புகள் வந்து பகல் நேரத்தில் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்து பார்த்தீங்களா? ஸோ இந்த பாம்பு பார்க்கலாமா? கொஞ்சம் கிட்ட போகிறது கொஞ்சம் கொஞ்சம் பயம்தான். ஏன்னா அந்த பாம்பு வந்து பார்க்க அமைதியாக இருக்கும். ஆனால் வந்து எப்போ வந்து அது கடிக்கும்னே சொல்ல முடியாது. அந்த தான் இன்னொரு இந்த பாம்பு கிடையாது அதிகம் பேர் பார்த்து இரவு நேரத்தில் கடிபட்டு பெரிய பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. அதுபோல் வந்து தூக்கத்துலேயே கடிபடுறாங்க பார்த்தீங்களா, அது இந்த பாம்புனால தான். ஸோ முதல் முறையாக பகல் நேரத்தில் பார்க்குறோம்.
ரெண்டு காடையும் திறந்து விடுங்க.
பார்க்கலாமா அந்த பாம்பு?
ஓடுறதுக்கு வசதியா நம்ம ஓடுறது தான்.
ஏதோ சாப்பிட்டு படுத்து இருக்குது. என்ன பாம்பு தெரியுதுங்களா? காமன் கிரேட்டு, அதாவது கட்டுவிரியன்னு சொல்கிற பாருங்களேன், அந்த கட்டுவிரியன் பாம்பு தான் இப்போ படுத்துருக்குது. வயிற்றுல ஏதோ இருக்கு பாருங்க, ஏதோ சாப்பிட்ருக்காப்புல. சாப்பிட்டு தான் அப்படியே தெம்பா அப்படியே அமைதியாக இழப்பாடுறாரு. அது எப்படி படுத்துருக்கு பார்த்தீங்களா? இதே வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த பகுதியில் வந்து பூராமே செடி கொடி அதிகமாக வளர்ந்துருக்குது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்களா, இந்த சைடில் வந்து செடி கொடி அதிகமாக வளர்ந்துருக்கு பாருங்க. ஏன்னா இதுக்குள்ளலாம் போச்சு அப்படின்னா அந்த பாம்பு இருக்கிறதே தெரியாது. நல்ல நேரம் இந்த பாம்பு இருக்கிறத சரியாக பார்த்துட்டாங்க. கரெக்டாக அந்த கேட்டுக்குள்ளே வந்திருக்கும் உங்களுக்கு. ஆனால் இவர் கிட்டத்தட்ட பார்த்து எத்தனை நேரம் இருக்கும்னா, எவ்வளோ நேரம் இருக்கும்?
ஒரு 6-7 மணி நேரம் ஆச்சு.
ஆமாம், கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் ஆச்சாம்மா. 6-7 மணி நேரம் வந்து அசையாமல் அந்த பாம்பு படுத்துருக்குது.
அதான் எலி ஏதோ முழுங்கிருக்கு. இதுல ரேகை தெரியுது பார்த்தீங்களா?
கொஞ்சம் ஒயிட் தெரியுது. சரிங்களா, ஜூம் பண்ணிட்டோம். தலை வந்து பிளைனாக இருக்குங்களா? இந்த ஒயிட் கலர் கோடு இருக்குங்களா? பாம்பு வந்து நல்லா சைஸ் தான், பெரிய அடல் பாம்பு தான், நல்லா வளர்ச்சி அடைஞ்ச பாம்பு.
ஏதோ முழுங்கிருக்கு.
இதை சாப்பிட்ருக்கு. அப்போ வந்து இந்த முதிர்ந்த பாம்பு இருக்கு பாருங்களேன், கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச பாம்புல வந்து சில பாம்புகளுக்கு இந்த கோடு இருக்கிறதே தெரியாது. அந்த சைடில் வால் பகுதி கோடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வால் பகுதி கோடு தெரியுது. இந்த உடல் பகுதி சாப்பிட்ற பகுதியும் தலைப்பகுதி கோடே இல்லை பாருங்க, அப்படி மறைஞ்சு பிளெயினாக இருக்குங்களா? ஆனால் வந்து இந்த லைட் அடிச்சுன்னு எப்படி மின்னுது பாருங்க பாம்பு. ஸோ இதுதான் வந்து கட்டுவிரியன். சில பேர்லாம் வந்து இந்த பாம்பு பார்த்துட்டு அரணை கருநாகம் அப்படிலாம் சொல்லுவாங்க. கிடையாது, இதான் காமன் கிரேட்டு, இதான் கட்டுவிரியன்.
இங்கேயே தான் இருக்கு, எதுக்காங்க?
இந்த பாம்பை தான் நம்ம வந்து நல்லா அடையாளம் காணணும். அதுவும் இல்லாமல் இரவு நேரத்தில் அதிகமாக வரும். இரவாடி பாம்பு தான் அது. இரவு நேரத்தில் அதிகமாக வரும். இந்த பாம்பு ஏன் பகல் நேரத்தில் வந்துச்சுன்னு தெரில. இல்லை இதே வீட்டுக்குள்ளேயே வந்து இரவு நேரத்தில் இறைய பிடிச்சிட்டு கூட இப்படி படுத்துருக்கலாம். அவங்க கூட இப்போ தான் அந்த பாம்பு பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல படுத்துருக்கலாம், நைட்டே படுத்துருக்கலாம், இவங்க இப்போ கூட பார்த்துருக்கலாம் பாம்பை. அதுவும் இல்லாமல் நீண்ட நாட்கள் பிறகு தான் வந்து லைவ்ல வரோம். இதோட ரெஸ்கியூ வீடியோ பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க, பயன்பெறுங்க. இந்த மழை நேரத்தில் தயவு செய்து கவனமாக இருங்க. ஏன்னா மழை நேரத்தில் இந்த மாதிரியா விஷப்பாம்புகள் எந்த டயத்துலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நிறைய வீடியோ பதிவு செஞ்சுருக்கிறோம். கட்டுரை பாம்புகள் வந்து பொதுவாக இரவு நேரத்தில் அதிகமாக வரும்னு நம்ம வீடியோ பதிவு செஞ்சுருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக அது நல்லா மிகப்பெரிய கட்டுரை பாம்பு வந்து பகல் நேரத்தில் ரெஸ்கியூ பண்ண போகிறோம். ஸோ இந்த பாம்பு எந்த வழியாக வீட்டுக்குள்ளே வந்துச்சு, இது எப்படி ரெஸ்கியூ பண்ணுறோம், பாதுகாப்பாக கையில் தொடாமல் எப்படி ரெஸ்கியூ பண்ண போகிறோம் அப்படின்னு இதோட வீடியோ சற்று மணி நேரத்தில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அந்த பாம்பு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? அப்படியே அப்படியே இறந்த மாதிரி அப்படியே கிடச்சிங்களா, லைட்டாக நகருது. இந்த வீட்டுக்காரர் நினச்சிருக்காரு இந்த பாம்பு வந்து இறந்துதான் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு நினச்சி பக்கத்தில் போயிருக்காரு. ஏன்னா இந்த பாம்பு இப்படித்தான் அமைதியாக படுத்திருக்கும். நல்லா பெருசு. அப்பா, நானே வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பெரிய பாம்பு இல்லை கட்டுரை பாம்பு பார்க்குறேன். அது தலையும் பெருசாக தான் இருக்குது.
பார்த்தோம். இது பாம்போட சரியான பெயர் என்னன்னு பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், கட்டு வரையன். ஆனால் வந்து மக்களுக்கு வந்து கட்டு விரியன் என்று சொன்னால் தான் புரிதல் ஏற்படுது. அதனால தான் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் வந்து இந்த பாம்பு பற்றி வந்து கட்டு விரியன் அப்படி பதிவு செய்கிறோம். ஆனால் இதன் உண்மையான பெயர் வந்து கட்டு வரையன், காமன் கிரேட் அப்படின்னு பேர். ஸோ இரவு நேரத்தில் அதிகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் வந்து மழை நேரத்துலையும் இரவு நேரத்துலையும் தயவுசெய்து கவனமாக இருங்க. ஏன்னா இந்த பாம்பு கடியால் தான் அதிகமான பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாம்பு பற்றி தெரிஞ்சுக்கிறோம். கருப்பு நிறத்தில் ஒயிட் கலர் கோடு இருக்கும், தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா யாரும் அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா அந்த பாம்பு பார்க்க அப்படியே அமைதியாக இருக்கும். ஆனால் இது கடிக்கிறதே தெரியாது. ஸோ தயவுசெய்து இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க. இந்த வீடியோ பதிவும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது லைவ் காட்சியில் பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப மீண்டும் இது அப்லோட் செஞ்சுருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.